புயலுக்காக தள்ளி போன எங்களோட மிஸ் you படம் இப்போது அருமையான ஒரு புயல் இல்லாத, மழை இல்லாத ஒரு புது டேட்டை நோக்கி உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறோம். ரொம்ப சந்தோஷமான தருணம் எங்களுக்கு. மிஸ் you படம் பற்றி நான் உங்களோட லாஸ்ட் சந்திப்புலேயே சொல்லியிருந்தேன். ரொம்ப பாசிட்டிவான, ரொம்ப சாஃப்டான, அழகான ஒரு படம். அண்ட் நம்மளை சுற்றி இருக்கிற காலத்தில் இருக்கிற நெகட்டிவிட்டியை ஒரு பக்கம் பார்க்க, நிறைய வன்முறை சார்ந்த படங்கள் நம்ம தியேட்டரில் பார்க்குற ஒரு காலமாக பார்க்க, இந்த மிஸ் you படம் வந்து ரொம்ப வேறுபட்ட ஒரு அனுபவமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த படத்தோட இயக்குனர் ராஜசேகர் சார் இருக்கார். ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட கொஞ்சம் பேசுகிறேன்.
வர டிசம்பர் 13 நம்ம மிஸ் you படம் தேட்டரில் வருது. இந்த மாதிரியான சின்ன படம், நல்ல படங்களுக்கு உங்களோட சப்போர்ட் எப்போவும் வேணும் எங்களுக்கு. Thanks.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல ப்ரெஸ் மீட்ல நான் என்ன சொன்னேன்னு நினச்சேன், அதை ஆல்மோஸ்ட் சொல்லிட்டேன். Thank பண்ண வேண்டியவருக்கு thank பண்ணேன். இப்போது நான் மோஸ்ட்லி கேரக்டர் பற்றி, படம் பற்றி அண்ட் ஆடியன்ஸ் எதுக்கு நம்ம படம் பார்க்கணுன்னு நான் சொல்கிறேன். Miss You is a beautiful family entertainer and with a lot of action, fun, romance and songs, dance எல்லாமே இருக்குது. அண்ட் இது எல்லாமே நீங்கள் எதிர்பார்ப்பீங்கன்னு தெரியும். And I'm sure this is going to be a very beautiful love story, a very unusual love story. And கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். அண்ட் கேரக்டர் பற்றி சொல்லணும்னா, Subbulakshmi is a very sweet, innocent and girl next door character. இந்த கேரக்டருக்கு ரெண்டு வேரியேஷன்ஸ் இருக்குது. அண்ட் இது வரைக்கும் ரிலீஸ் பண்ண டீசர், ட்ரெய்லர் எல்லாமே ஒரு ஸ்ட்ராங் ஹெட்டட் இண்டிபெண்ட் கேரக்டர் எல்லாம் தெரியலாமா, ஆனால் there's much more to it. And அது என்ன எதுக்குன்னு நீங்கள் தியேட்டரில் பாருங்கள். Definitely Subbu and Vasu will entertain you. ஒரு க்ளூ சொல்லணும்னா, ஒரு பொண்ணை அவ்வளோ ஹேட் பண்ணி எப்படி லவ் ஆகணும்னு தெரியும்னா மூவி பாருங்க. It's a fun ride for sure. And 13th of December it's coming, and I'm sure it's a good date. Everything happens for good. My heart goes out to the people of Tamil Nadu. I was here shooting for Sardar 2, and on the time la na paathe like evlo difficult situation in Chennai. I had always, always heard, but this is the first time I experienced on the visuals on news and சோஷியல் மீடியாவில் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. Now that everything is fine and sorted, we are coming, and I really have to extend my thanks to the entire team of Miss You and our producer Samuel sir for keeping up through in such tough times and making a quick decision to postpone the film. And it's not a easy decision to make, and it was a very important decision from the team. And we hope we have all made a very good film, and we're very confident about it. So we wanted to come in a right date, and that is 13th December. எல்லாரும் வாங்க, சினிமா பாருங்க. Definitely you will like the film, and we need all your love and support. Thank you.
Lovely. Miss you படம் வந்து அவங்க சொன்ன மாதிரி மழை காரணத்துக்காக நாங்கள் தள்ளுறப்போ முக்கியமான ஒரு thanks வந்து எங்கள் ப்ரொடியூசர் சாம் மேத்யூக்கு சொல்லணும். Because உங்களுக்கே தெரியும், ஒரு படத்தை தியேட்டருக்கு எடுத்துகிட்டு போகிறது எவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம். ஆல்மோஸ்ட் ஒரு வரம் கிடக்கிற மாதிரி நாங்கள் இன்றைக்கி பார்க்குறோம் அது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல டேட் கிடச்சி அதுக்கப்புறம் ஜஸ்ட்டில் அந்த டேட் ஐயோ நம்ம தள்ளி போகிறோமேன்னு ஒரு ஃபீலில் இருந்தோம். அண்ட் நீங்களே பார்த்தீங்க அந்த 4 நாள் எப்படி மழை பெஞ்சுது, எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனால் லக்கிலி அதை தாண்டி we have கடந்து வந்திருக்கோம். ஸோ ஹேட்ஸ் ஆஃப் அகெயின் நம்மளோட மக்களுக்கு for again showing that they're resilient and they're able to stand up against the weather. என்ன இருந்தாலும் we stand together. And December 13 வந்து ஒரு ரொம்ப அருமையான டேட்டு. அண்ட் யூஸ்வலாக ஃப்ரைடே the 13thனா ஹாரர் படங்களுக்கு சொல்லுவாங்க. பட் என் வாழ்க்கையில் இந்த படத்தில் வந்து ஹாரரும் லவ்வும் ஒரே படம் தாங்கிற மாதிரி தான் ஒரு ஜோக் இருக்குது. ஸோ அதே ஃப்ரைடே the 13th அன்னைக்கு ஒரு ஹாரர் படம் இல்லாமல் ஒரு லவ் ஸ்டோரியோட உங்கள் முன்னாடி வரும். அண்ட் இந்த படத்தில் என் கூட ஒரு மிகப்பெரிய ஆக்டர்ஸ் பட்டாளமே நடிச்சிருக்காங்க. இன்னைக்கு அவங்க வர முடியல, பட் அவங்களை நாங்கள் மிஸ் you சொல்லிக்கிறோம். முக்கியமாக கருணாகரன், பாலசரவணன், லொல்லு சபா மாறன், சஸ்திகா, பொன்வண்ணன் சார், ஜெயபிரகாஷ் சார், இவங்க எல்லாருமே இந்த படத்தில் ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காங்க. அண்ட் ராஜசேகர் இப்போ வரப்போ கூட காரில் பேசிகிட்டு இருந்தார். ரொம்ப நாளுக்கு அப்புறம் காதல், நட்பு, குடும்பத்தில் சந்தோஷம், இந்த மாதிரி ஒரு டாபிக்ஸை சார்ந்து ஒரு ரொம்ப ஜாலியான ஒரு படம் உங்களுக்காக காத்துட்ருக்கு. அண்ட் ராஜசேகர் சார் இந்த கதை என்கிட்ட ஃபர்ஸ்ட் டைம் சொல்கிறப்போ எனக்கு கதையாக ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா நீங்கள் லைன் கேட்டிருக்கீங்க, உலகத்திலே பிடிக்காத ஒரு பொண்ணுக்கிட்ட போய் லவ் சொல்கிற ஒரு ஹீரோ, அண்ட் அதை சுற்றி அவனோட ஃப்ரெண்ட்ஸும் அவனோட குடும்பமும் அதை எப்படி ஏற்றுக்கிறாங்க, அதை எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்களா எதிர்க்கிறாங்களாங்கிறது கதையோட முக்கியமான அம்சமாக இருக்கும். அண்ட் இந்த படம் ஒரு ரொம்ப கலர்ஃபுல்லான ஒரு படம். கேஜி வெங்கடேஷோட ஒளிப்பதிவு, ஆர்ட் டைரக்டர் சிவசங்கரோட மெனக்கெடல், அண்ட் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ், முக்கியமாக ஜிப்ரான், இந்த படத்தில் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு 8 பாட்டு இருக்கிற ஒரு ஃபேமிலி லவ் ஸ்டோரிக்காக ஸ்கோர் பண்ணியிருக்காரு. அண்ட் படத்தில் music at the same time songs ரெண்டுமே ரொம்ப அருமையாக வந்திருக்கு. அண்ட் இது வந்து எனக்கு நான் நீண்ட காலங்களுக்கு அப்புறம் ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு ரொமான்டிக் ஃபில்ம் பண்ணுறேன். ஸோ ரொம்ப குளிர்ச்சியான ஒரு அனுபவமாக இதை நான் பார்த்தேன். அண்ட் அந்த குளிர்ச்சியான அனுபவம் வந்து என்னோடய ஆடியன்ஸும் எங்கள் கூட ஷேர் பண்ணுவாங்கன்னு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். முக்கியமாக ஒரு நல்ல படத்துக்கு நல்ல படங்கிற அடையாளம் ஆடியன்ஸ் தான் கொடுப்பாங்க. அவங்க தான் ஃபைனல் ஜட்ஜ். ஸோ அவங்களுக்கு இந்த படம் காட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆவலாக இருக்கும். பட் முக்கியமாக அவங்கக்கிட்ட இந்த படத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்கான முக்கியமான ஒரு காரணம் நீங்கள். அண்ட் எங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்கீங்க. அண்ட் இது வரைக்கும் நடந்த எல்லா ப்ரெஸ் இன்ட்ராக்ஷன்ஸ், அதை தாண்டி வந்த இன்டர்வியூஸ் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக அமைஞ்சிட்டு வருது. நான் ஏன் சொல்கிறேன்னா, எதுவுமே இது வரைக்கும் ஏன் இப்படி பேசுனீங்கன்னு எனக்கு பிரச்சனை ஆகாமல் இருந்திருக்கு. ஸோ எல்லாமே பாசிட்டிவாக போயிருக்குன்னு நான் நினச்சிக்கிறேன். அண்ட் இந்த படத்தோட cast and crew at the same time இந்த ஜானருக்காக வெயிட் பண்ணுற எல்லாருக்காகவும் இந்த மிஸ் you படம் December 13 உங்கள் அபிமான திரையரங்கில் நீங்கள் பார்க்கலாம். So support the film and hopefully you like it. படம் பிடிச்சா நிறைய பேர்கிட்ட சொல்லுங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னு. அண்ட் முக்கியமாக எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்த family audiences as well as female audiences, அவங்களுக்கு இந்த படம் மற்ற படங்களோட கண்டிப்பாக அதிகமாக பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். Because இது you certificate, ஒரு கட் ஒரு மியூட் கூட இல்லாத ஒரு படம். ஸோ எப்படி எழுதினாரோ அப்படியே எடுத்திருக்கோம், எப்படி எடுத்தோமோ அப்படியே சென்சர் பண்ணோம், எப்படி சென்சர் பண்ணாங்களோ அப்படியே தேட்டரில் நீங்கள் படம் பார்க்க போகிறீங்க. So miss you December 13 எங்கள் புது டேட், எங்களோட பெஸ்ட்டு டேட். இந்த வருஷம் முடியறதுக்குள்ளே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான ஒரு தருணம் காத்துட்ருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். ஃபிங்கர்ஸ் கிராஸ்ட் அண்ட் தியேட்டரில் சந்திக்கலாம். December 13 miss you.